Audio Jungle. Audio Jungle.
திட்டமிட்ட எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தை பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்றைய தமிழகத்தில் கடந்த 3 மாதங்களாக இந்த மாதிரி சர்ச்சைக்கான பேச்சுகள் திரு SV Sekar, H ராஜா அவங்களெல்லாம் இன்னும் கைது பண்ணலையே. அப்போ இதை வந்து திட்டமிட்டு எங்களுடைய சமுதாயத்தை வஞ்சிக்கிற அரசாக தான் இதை பார்க்க முடியுது.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இழிவாக பேசுறதுக்காக தான் அந்த நடவடிக்கை.
இல்லை, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை கரெக்டாக பாருங்க. அதாவது எங்களுடைய ஆதங்கத்தை கொட்டினாரே ஒழிய எந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கும் நாங்கள் எதிரி அல்ல. எங்களை யாரும் எதிரியாக நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு நிகராக நாங்கள் யாரையும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் ஆண்ட பரம்பரை. இன்னொன்று, எங்களுடைய மரியாதைக்குரிய எம்எல்ஏ கருணாசன் அவர்களுடைய அமைப்பிலே முக்குலத்தோர் புலிப்படையிலேயே பல சமுதாயத்தினரும் பொறுப்பில் இருக்கிறார்கள். அதனால் அவர் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. எதிரானவர்கள் அண்ணனுடைய பேச்சை வந்து எதிரான அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிச்சு திட்டமிட்டு சில தரகர்கள் இது ஒரு வேலையா அலைஞ்சிட்டு இருக்காங்க.
முதல்வரையும் பேசுற மாதிரி
இல்ல முதல்வர், அதாவது இதனுடைய தாக்கம் வந்து நாங்க எப்படி பாக்குறோம்னா, முதல்வர் அணியில இருந்தா அப்ப இன்னைக்கு கைது நடவடிக்கை இருக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம். இன்றைக்கு வந்து அந்த மேடையில சின்னம்மா அவர்களுடைய அணியில இருக்கிறதுனாலையும் சின்னம்மாவுக்கு ஆதரவாகவும் அண்ணன் டிடிவி அண்ணன் அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசினால்தான் இந்த 2 நாட்களில் அவசர அவசரமாக அண்ணனை இன்று ரிமாண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இது குறித்து உங்களுடைய போராட்டம்.
எங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டமாக எங்களுடைய அனைத்து சமுதாய தலைவர்களுடையும் முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களோடும் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கோம். மிக விரைவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் கண்டிப்பாக சென்னையில் நடைபெறும். அதற்கு எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தினர் அனைவரும் அணி திரள்வார்கள்.